பணம் சம்பாதிப்பது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருந்தாலும், அதை நுட்பமாக முதலீடு செய்வதே நிதி சுதந்திரத்திற்கான முக்கியமான பாதை. பெரும்பாலானவர்கள் முதலீடு செய்வதற்கு மிகப்பெரிய தொகை தேவைப்படும் என நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் சிறிய அளவிலான முதலீட்டிலிருந்தே பெரிய அளவில் லாபத்தை பெற முடியும். அதற்கு தேவையானது சரியான திட்டமிடல், சந்தையை புரிந்து கொள்ளும் அறிவு மற்றும் பொறுமை. நிதி உலகில் சிறிய முதலீடுகள் கூட காலப்போக்கில் பெரும் மதிப்பை தருகின்றன என்பது பல ஆய்வுகளாலும் அனுபவங்களாலும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. முதலீட்டை தொடங்கும் போது பெரும் தொகை இல்லாவிட்டாலும் சீராகச் செய்யப்படும் சிறிய முதலீடுகள் மிகப்பெரிய அளவில் வளரும். உதாரணமாக, மியூச்சுவல் ஃபண்ட் சிப் என்பது சிறிய முதலீட்டின் சிறந்த வடிவமாக கருதப்படுகிறது. இதில் மாதம் சில நூறு ரூபாய் முதலீடு செய்தால் கூட ஆண்டுகள் கழித்து அது லட்சக்கணக்கான தொகையாக மாறும். இவ்வாறு சிறிய தொகையை நீண்ட காலத்திற்கு ஒதுக்கி வைத்தால் அதனால் கிடைக்கும் சேர்க்கை வட்டி, கம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் சக்தி பணத்தை பெரிதாக்கும். தங்க முதலீடு என்பது தமிழர்களுக்கு புதியதல்ல. காலத்துக்கு ஏற்றபடி தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டே வருகிறது. குறைந்த அளவில் தங்க நாணயம் அல்லது தங்க நகைகள் வாங்கி வைத்தாலும் பல ஆண்டுகளுக்குப் பிறகு அதன் மதிப்பு பல மடங்கு உயரும். இன்றைய காலத்தில் தங்க இ டி எஃப், சாவரன் தங்க பத்திரம் போன்ற முறைகளிலும் சிறிய தொகையில் முதலீடு செய்யலாம். இதனால் தங்கத்தை வீட்டில் வைத்திருக்கும் சிக்கல்களும் தவிர்க்கப்படுகின்றன. அதே சமயம் பாதுகாப்பான சேமிப்பாகவும் இருக்கும். பங்குச் சந்தை இன்னொரு சிறந்த வாய்ப்பாகும். சிறிய தொகையிலேயே நம்பகமான நிறுவன பங்குகளை வாங்கத் தொடங்கலாம். குறுகிய காலத்தில் லாபம் பெறுவது கடினம் என்றாலும் நீண்ட காலத்தில் பங்குகளின் மதிப்பு அதிகரித்து பெரும் வருமானத்தை அளிக்கும். உதாரணமாக, பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சிறிய தொகையிலே முதலீடு செய்யப்பட்ட சில பங்குகள் இன்று பல மடங்கான மதிப்பை எட்டியுள்ளன. பங்குச் சந்தை குறித்த அறிவு இல்லாதவர்கள் மியூச்சுவல் ஃபண்ட் மூலம் முதலீடு செய்வது பாதுகாப்பான வழியாகும். நில முதலீடு பாரம்பரியமாகவும் பாதுகாப்பான முதலீடாகவும் கருதப்படுகிறது. பெரும் நிலப்பகுதி வாங்க முடியாவிட்டாலும் வளர்ச்சி அடையும் நகர்ப்புறங்களின் புறநகர் பகுதிகளில் சிறிய நிலப்பகுதிகளை வாங்கினால் அதன் மதிப்பு காலப்போக்கில் பல மடங்கு உயரும். பலர் சிறிய அளவில் வாங்கிய நிலத்தை சில ஆண்டுகளில் அதிக விலையில் விற்று லாபம் ஈட்டியுள்ளார்கள். நிலம் எப்போதும் காலத்தோடு மதிப்பு உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதால் இது நல்ல முதலீடாக கருதப்படுகிறது. சிறிய முதலீட்டில் வியாபார வாய்ப்புகளும் சிறந்த தேர்வாகும். குறைந்த முதலீட்டில் ஆன்லைன் வியாபாரம் தொடங்கலாம்.
உதாரணமாக, ஹேண்ட்மேட் பொருட்கள், உணவுப் பொருட்கள், டிஜிட்டல் சேவைகள், யூடியூப் சேனல், பிளாக்கிங் போன்றவற்றின் மூலம் ஆரம்ப கட்டத்தில் சிறிய முதலீடு செய்தால், அது வெற்றிகரமாக இருந்தால் எதிர்காலத்தில் பெரிய வருமானத்தை உருவாக்கும். இதுபோன்ற பக்க வேலை வாய்ப்புகள் சிறிய முதலீட்டிலிருந்தே பெரிய அளவிலான லாபத்தை தருகின்றன. அரசாங்கத்தின் சேமிப்பு திட்டங்களும் சிறிய முதலீட்டிற்கு ஏற்றவை. பொது தபால் அலுவலகத்தில் உள்ள recurring deposit, public provident fund, P P F, national pension scheme, N P S போன்றவற்றில் மாதம் குறைந்த தொகையை முதலீடு செய்யலாம். இவை பாதுகாப்பானவை மட்டுமல்லாமல் வரிவிலக்குகளையும் வழங்குகின்றன. இதனால் முதலீட்டாளர் இரட்டை நன்மையை அடைகிறார். சிறிய முதலீட்டில் பெரிய லாபம் பெறுவதற்கு அவசியமான ஒன்று பொறுமை. உடனடி லாபம் தரும் முதலீடுகள் பெரும்பாலும் அதிக ஆபத்தானவை. அதனால் குறைந்த ஆபத்துடன் நீண்ட காலத்தை நோக்கி முதலீடு செய்தால்தான் உண்மையான பயன் கிடைக்கும். தொடர்ந்து சீராக முதலீடு செய்வது நிதி நிலைத்தன்மையை உறுதி செய்கிறது. மேலும் சிறிய முதலீட்டின் வழியாக நிதி ஒழுக்கம் வளர்கிறது. ஒவ்வொரு மாதமும் சில தொகையை ஒதுக்கி வைப்பது ஒரு நல்ல பழக்கமாக மாறுகிறது. இது குடும்ப செலவுகளை கட்டுப்படுத்தவும் தேவையற்ற வீண் செலவுகளை குறைக்கவும் உதவுகிறது. முதலீடு செய்வதன் மூலம் பணம் வெறும் சேமிப்பாக கிடப்பதல்ல, அது வளர்ந்து அதிகரிக்கும் செல்வமாக மாறுகிறது. இன்றைய இளைஞர்கள் பெரும்பாலும் பிறகு சம்பாதிப்போம், பிறகு சேமிப்போம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் சிறிய வயதிலிருந்தே சிறிய அளவிலாவது முதலீடு செய்யும் பழக்கத்தை உருவாக்கிக் கொண்டால் ஓய்வு பெறும் காலத்தில் மிகப்பெரிய செல்வத்துடன் வாழ்க்கையை சுகமாக வாழ முடியும். பணத்தை சம்பாதிப்பதற்கான முயற்சி மட்டுமல்ல, அதை சேமித்து வளர்ப்பதற்கான அறிவும் மிக அவசியம். மொத்தத்தில் சிறிய முதலீடு என்றாலே அதை சிறுமையாக எண்ண வேண்டாம். சிறு துளிகள் சேர்ந்து பெரு வெள்ளமாகும் என்ற பழமொழி போல் சிறிய முதலீடுகள் நீண்ட காலத்தில் பெரிய லாபத்தை தருகின்றன. நம் கனவுகள், குடும்பத்தின் எதிர்காலம், நிதி சுதந்திரம் ஆகியவற்றை பாதுகாப்பதற்கு சிறிய முதலீடே பெரிய ஆதாரமாக மாறும். அதனால் இன்று முதலே சிறிய தொகையிலாவது முதலீடு செய்யத் தொடங்குங்கள். நாளை அது உங்களுக்கு நிம்மதியையும் செல்வ வளத்தையும் தரும்.